பேயின் இருண்ட பங்களா.
இது ஒரு சிட்டில நடந்த கதை. அர்ஜுன், பிரியா, ருத்ரன் இவங்க மூணு பேரும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கர். இந்த வாட்டி அவங்க எடுத்திருக்க டாபிக் ஹாரர் ஃபிலிம். அதை பற்றி தான் அர்ஜுன் ருத்ரன்கிட்ட ஃபோனில் சொல்லிட்டு இருந்தான்.
ஹலோ ருத்ரன், நம்ம இந்த வாட்டி ஹாரர் ஃபிலிம் தானே எடுக்க போகிறோம். அதுக்கு எனக்கு ஒரு பிளேஸ் கிடச்சிட்டு, நம்ம எப்போதும் மீட் பண்ணுற காஃபி ஷாப்புக்கு கரெக்டாக பத்து மணிக்கு எல்லாரும் வந்துருங்க
அப்படின்னு சொல்லி முடிச்சான் அர்ஜுன். அர்ஜுன் சொன்ன மாதிரி அடுத்த நாள் பத்து மணிக்கு எல்லாரும் அந்த காஃபி ஷாப்பில் மீட் பண்ணாங்க.
எங்க இருக்கு அந்த இடம்? நம்ம எப்போ போவோம் அந்த இடத்துக்கு? நம்மளுக்கு பக்கத்து ஊர்ல தான் பிளேஸ் இருக்கு. மதியம் ரெண்டு மணிக்கு எல்லாரும் இந்த காஃபி ஷாப்ல மீட் பண்ணுங்க. ஆஹ் பிரியா மறக்காம கேமரா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருங்க, போவோம்.
ம் ஓகே அர்ஜுன், நான் கிளம்பி எடுத்துட்டு வந்துடுறேன்.
அவங்க சொன்ன மாதிரி மதியானம் ரெண்டு மணி போல் அந்த காஃபி ஷாப்பில் வந்து மீட் பண்ணாங்க.
எல்லாரும் எல்லாரும் எடுத்துட்டீங்களா? இப்போ நம்ம வந்து பக்கத்து ஊர்ல ஒரு ஹோட்டல்ல புக் பண்ணிருக்காங்க. கொஞ்ச நேரம் தங்கிட்டு நம்ம நைட்டு அந்த பேய் வீட்டை பார்த்து ஷூட்டிங் எடுக்க போவோம்
அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன், ருத்ரன், பிரியா இவங்க மூணு பேரும் பக்கத்து ஊரில் உள்ள ஹோட்டலில் தங்குறதுக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. போகிற வழியில் ஜாலியாக ருத்ரன் பாட்டு பாடிக்கிட்டே போனான். ஹோட்டலுக்கு போயிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
எல்லாம் ரெடியா இருக்கு அர்ஜுன், டக்குன்னு வாங்க சாப்பிட்டுட்டு போலாம். டைம் ஆயிடுச்சு, வாங்க.
நைட்டு அந்த பங்களாவுக்கு போக எல்லாரும் ரெடியாக இருந்தாங்க. அப்போது
நம்ம பொருள் எல்லாம் யாரு எடுத்துட்டு வருவா? அதெல்லாம் என் ஃப்ரெண்டு எடுத்துட்டு வந்துருவான்.
சரி வாங்க, டைம் ஆயிட்டு.
எல்லாரும் அந்த பேய் பங்களாவுக்கு ஷூட்டிங் எடுக்க நடந்து போயிட்டு இருந்தாங்க. அர்ஜுன் சொன்ன மாதிரியே அர்ஜுனோட ஃப்ரெண்டு எல்லா பொருளையும் எடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தான்.
நீ எவ்வளவு நாள் இங்க இருக்க?
நானா இப்பதான் வந்தேன், ரொம்ப நாளா இல்ல.
உனக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் படத்துல நடிக்கிற மாதிரி யாராச்சும் இருந்தா கொஞ்சம் அழைச்சிட்டு வாங்க.
அந்த ஆக்டரை வர வரையும் மற்ற ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆக்டர் வந்தான்.
நீங்க தான் என் ஃப்ரெண்டு அனுப்புற ஆக்டரா?
ஆமாப்பா, நான் தான்ப்பா அந்த ஆக்டர். வாங்கப்பா போவோம்.
சரி வாங்க மேல.
அந்த ஆக்டரை மேலே அழைச்சிட்டு போய் அடுத்த பாட்டை எடுக்க ஆரம்பிச்சான். அப்போ பிரியா தெரியாமல் ஒரு பானையை தட்டி விட்டுட்டா. பானையை தட்டி விட்டதும் அங்கே ரொம்ப வித்தியாசமான சவுண்ட்லாம் கேட்டுச்சு. அந்த சவுண்டை கேட்டு எல்லாரும் பயந்து போய் நின்னாங்க. என்ன சவுண்டுங்கிறத நீங்களே கேளுங்க. அந்த அந்த சத்தத்தை கேட்டுட்டு அர்ஜுன் முன்னாடி பின்னாடி பார்த்துட்டு இருந்தான். ருத்ரன் கையில கத்தி எடுத்துட்டு பயந்து முன்னாடி பின்னாடி பார்த்துட்டு இருந்தான். பிரியா கண்ணைய மூடிட்டான். அப்ப திடீர்னு பின்னாடி இந்த பானையிலேருந்து ஒரு பேய் வெளியே வந்துச்சு.
அந்த பேயை பார்க்க கண்களில் கருப்பு விழிகள் இல்லாம வாயில ரத்தம் சொட்டினபடி ரொம்ப கொடூரமா இருந்துச்சு அந்த பேய். இந்த பேயை பார்த்தோன்னே அந்த ஆக்டர் பயந்துட்டு ஓடிட்டான். அந்த பேயை பார்த்துட்டு ருத்ரன் மயங்கி கீழே விழுந்துட்டான்.
வா அர்ஜுன் வா, ருத்ரன் வாங்கி கீழே வந்துட்டான் வா.
பிரியா சொன்னதெல்லாம் கேட்காம அர்ஜுன் பேய்கிட்ட பேசினான்.
நீ யாரு? உன்னை யார் கொன்னது? உன்னை ஏன் இதுல இந்த பானையில வந்து அடைச்சாங்க?
அந்த பேய் என்ன நடந்துச்சுங்கிறத அர்ஜுன்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிச்சு. சொன் என்ன சொன்னுச்சுன்னு நீங்களே கேளுங்க.
நான் மலைக்கு பின்னாடி இருக்க கிராமத்துல தான் வாழ்ந்தேன். எனக்கு ஒரே ஒரே மகன் தான் இருக்கான். அந்த கிராமத்துல ஒரு ஜமீன்தார் இருந்தாரு. அந்த ஜமீன்தார் வீட்டுல தான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். நான் கூட்டிட்டு இருக்கப்ப முதலாளி அம்மா பியூட்டி பார்லர் போனாங்க. திடீர்னு மாடியில யாரோ கத்துற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. நான் மேல போய் பார்த்தேன்.
மேலே போய் பார்க்க போணுச்சு அந்த பேய்.
அங்க பார்த்தா பக்கத்து ஊர் ஜமீன்தார் செத்து கிடந்தாங்க. அதை பார்த்து நான் ரொம்ப பயந்துட்டேன். யாரோ பின்னாடி வர மாதிரி சத்தம் கேட்டுச்சு. நான் திரும்பி பார்த்தேன். இந்த ஊர் ஜமீன்தார் வந்தாரு.
அந்த ஜமீன்தார்ட்ட நான் கெஞ்சினா விட்டுருங்க விட்டுருங்கன்னு. ஆனா என்னை கொல்றதுக்கு ஒரு ஆள் அனுப்புனாங்க. அவங்கள்ட்டயும் நான் கெஞ்சினேன் என்ன விட்டுருங்கன்னு. ஆனா யாருமே கேட்காம என்னை கொன்னுட்டாங்க.
அப்படிதான் நான் செத்தேன். என்னை கொன்னவனை நான் அடுத்த நாளே கொன்னுட்டேன். ஆனா என்னால ஜமீன்தாரை கொல்ல முடியல. இவன் செத்ததை பார்த்து ஜமீன்தார் ஒரு சாமியார் அழைச்சிட்டு வந்து என்னை பானைக்குள்ள அடைச்சு வச்சுட்டாங்க. அடைக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்குதான் உன் சக்தி எல்லாம் திரும்பி வரும் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும் போது அந்த இடத்துல அந்த ஜமீன்தார் இல்ல. எனக்கு உதவி பண்ணணும், நாளைக்கு பௌர்ணமி அன்னைக்கு ஜமீன்தார் எப்படியாச்சும் அழைச்சிட்டு வந்துருங்க.
அப்படி சொல்லிட்டு அந்த பேய் இந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டு மறைஞ்சதுக்கப்புறம் அர்ஜுன் ருத்ரனை எழுப்பிக்கிட்டு அவங்க ஹோட்டலுக்கு போயிட்டாங்க.
அந்த பேய் பாவம், நம்ம நாளைக்கு எப்படியாச்சும் ஜமீன்தார் அழைச்சிட்டு வந்துருவோம்
அப்படின்னு சொன்னுச்சு பிரியா.
ஆமா, நம்ம நாளைக்கு கண்டிப்பா அந்த ஜமீன்தார அழைச்சிட்டு போயிடணும். ஐயையோ, நான் வரலப்பா அங்க.
எப்படி அந்த ஜமீன்தார் அழைச்சிட்டு வருவா அர்ஜுன்?
என்ன பிளானுங்கிறத நாளைக்கு சொல்றேன், இப்ப படுங்க. ருத்ரன், நாளைக்கு நீ கண்டிப்பா வந்தேதான் ஆகணும். ஏன்னா அந்த சீன் வந்து நம்ம மூவில ஆட் பண்ண போறோம். அதனால நீ வந்து ஷூட்டிங் எடுக்க தேவைப்படுவ. சரி, நான் வரலன்னா நான் உடையா போவீங்க, வந்துதான் ஆகணும். சரி, நான் இப்ப போய் படுக்கிறேன்.
அடுத்த நாள் அர்ஜுன் அந்த ஜமீன்தாரை பார்க்க நடந்து போயிட்டு இருந்தான்.
ஜமீன்தார் ஐயா, ஜமீன்தார் ஐயா, இந்த ஊருக்கு பக்கத்து ஊர்ல ஒரு பங்களா இருக்காமா. அந்த பங்களா என்னமோ உங்களோட தான். அது உங்கள்ட்ட கேட்டுட்டு அந்த பங்களாவை வாங்கிட்டு போலான்னு தான் இருக்கேன்.
அந்த பங்களா வாங்கணும்னா நீ எனக்கு நிறைய பணம் தரணும். நிறைய பணம் தந்தா உனக்கு அந்த பங்களாவை தரு.
சரி, இந்தாங்க நீங்க கேட்குற பணம். ஆஹ் இப்ப அட்வான்ஸ் மட்டும் தரேன், பாக்கி பணத்தெல்லாம் அந்த பங்களாக்கு வந்து வாங்கிக்கோங்க. ஓகே, கண்டிப்பா வந்துருங்க.
சரி ஓகே, வந்துடுறேன். நீ வந்து சொன்ன மாதிரி பாக்கி காசெல்லாம் கொடுத்துடணும்.
சரி ஜமீன்தார் ஐயா, நான் போயிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். அந்த ஜமீன்தார் ஐயாவும் பணத்துக்கு ஆசை பிடிச்சி அந்த பங்களாவுக்கு வர ஒத்துக்கிட்டாரு.
யாரு ஜமீன்தார் ஐயா அது?
அவன் வந்து பக்கத்தூரில் பங்களா ஒன்று இருக்கு, அதை வாங்கிட்டு போகலான்னு வந்து இப்போ காசு கொடுத்துருக்கான். வேற எதுவும் இல்லை.
ஜமீன்தார் ஐயா, அட்வான்ஸே இவ்வளோ இருக்குன்னா அப்போ ஒரிஜினல் காசு எவ்வளோ இருக்கும்?
போய் மற்ற வேலையெல்லாம் பாரு போ.
அவனும் வேலையை பார்க்க போயிட்டான். கேமராலாம் செட் பண்ணிட்டு ஜமீன்தார் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஜமீன்தார் வந்தார். அர்ஜுன் பேய் வர வரையும் ஜமீன்தாரை திசை திருப்பிட்டு இருந்தான். நைட்டானதும் அந்த பேய் வெளில வந்துச்சு. அந்த பேயை பார்த்துட்டு ஜமீன்தார் என்னை விட்டுடு விட்டுடு அப்படின்னு அழுதாரு. விட்டுடு விட்டுடு அப்படின்னு கெஞ்சினாரு.
நானும் அன்னைக்கு இப்படிதானே கெஞ்சினேன், என்னை விட்டியா?
அப்படின்னு சொன்னிச்சு அந்த பேய்.
என்னை மன்னிச்சு விட்டுட்டு, நான் காசுக்கு ஆசைப்பட்டு அப்படி எல்லாரையும் கொன்னுட்டேன். அதுக்கப்புறம் யாரையும் நான் கொல்ல மாட்டேன், அன்பாக நடந்துப்பேன். என்னை மன்னிச்சு விட்டுரு ப்ளீஸ் ப்ளீஸ்.
அந்த பேய் மன்னிக்காம அந்த ஜமீன்தாரை குத்தி கொன்னுட்டு
நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. இனிமே எந்த உதவியா இருந்தாலும் என்ன நினைங்க.
அப்படின்னுச்சு அந்த பேய்.
உன் ஆசை முடிஞ்சிட்டு அது மாதிரி நான் சொல்றதை கேட்கணும். நீ இந்த இடத்த விட்டு போயிடணும். யாருக்கும் தொந்தரவா இருக்கக்கூடாது. ஓகே?
அந்த பேயும் சரின்ட்டு இந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டு. அவங்க நினச்ச மாதிரியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க படம் நல்லா வசூல் அடிச்சிச்சு. அதனால் அவங்க எல்லாரும் நல்லா வாழ்ந்தாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஏபி தமிழ் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போ. Thank you.